இயேசுவின் திருஇருதய வணக்க மாதம் பதினேழாம் தேதி. இயேசுவின் திருஇருதயம் சிறந்த இறைப்பணிக்கு மாதிரிகை. இயேசுவின் திருஇருதயமானது தன் வாழ்நாளெல்லாம் சிறந்த இறைப்பணிக்கு மாதிரிகையாய் இருந்தது. திவ்ய இயேசு தமது பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி அவரை நோக்கி வேண்டிக் கொள்வதிலும் அவருக்கு பணி செய்து அவரை மகிமைப்படுத்துவதிலும் எவ்வளவு ஞான ஆவல் காண்பித்தார். புதிய ஏற்பாட்டின் காலத்தில் ஞாயிற்றுக்கிழமை எப்படியோ அப்படியே சனிக்கிழமை பழைய ஏற்பாட்டின் காலத்தில் அனுசரிப்பது கடமை. நசரேத்து வீட்டில் இந்த ஓய்வு நாளை பிரமாணிக்கமாய் அனுசரித்து வந்தார்கள். தவிரவும் குறிக்கப்பட்ட நாட்களில் புனித மரியன்னை சூசையப்பரோடு திவ்ய இயேசு தமது பிதாவுக்கு ஆராதனை செலுத்தும்படி ஜெபக்கூடத்துக்கு அல்லது தேவாலயத்துக்கு போவார். தாமே தேவ வார்த்தையும் நித்திய ஞானமுமாயிருந்தாலும் தேவ கற்பனைகளின் விளக்கத்துக்கு மிக கவனத்தோடும் மிக மரியாதையோடும் காது கொடுப்பார். புனிதர்களும் குருக்கள், துறவிகள், அருட்சகோதரிகள், சுறுசுறுப்புள்ள கிறிஸ்தவர்களும் இயேசு கிறிஸ்துவின் திவ்ய மாதிரிகையை தங்களால் ஆன வரையில் பின்பற்ற பிரயாசப்படுகிறார்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஒருத்தல் முயற்சி செய்து தங்களை தானே ஜெயித்து ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கிறார்கள். திவ்ய இரட்சகருக்கு விருப்பப்படவும் அவரோடு கூட மோட்ச பாக்கியத்தை அனுபவிக்கவுமே தங்கள் ஞான காரியங்களை எல்லாம் பிரமாணிக்கமாய் நிறைவேற்றி தேவ ஊழியத்தில் உத்தமமாய் நடந்து வருகிறார்கள். கிறிஸ்தவர்களுக்கு அடுத்த தேவ ஊழியமானது கடவுளுடைய கற்பனை, திருச்சபையின் கட்டளையை பிரமாணிக்கமாய் கடைபிடிப்பதிலும் நமது தேவ இரட்சகர் மட்டிலும் நமது அயலார் மட்டிலும் நமது விஷயமாயும் நாம் நிறைவேற்ற வேண்டிய கடமைகளை சரியாய் நிறைவேற்றுவதிலும் தான் அடங்கி இருக்கிறது. பிள்ளைகளே, நாம் சொல்லிலும் பேச்சிலும் அல்ல, செயலிலும் உண்மையான அன்பை விளங்க செய்வோம் என்ற யோவானுடைய சிறந்த வார்த்தைகளை நிறைவேற்றுவதில்தான் தேவ ஊழியம் அடங்கி இருக்கிறது. ஒவ்வொருவரும் விசேஷ விதமாய் அனு அனுசரிக்க வேண்டியதென்னவென்றால், இறைவன் மட்டில் உண்மையான பக்தி பற்றுதலை காண்பித்து தங்கள் தகுதிக்கு தேவையான புண்ணியங்களை சம்பாதிப்பதுதான். சில கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு சில ஜெபங்கள் சொல்ல தெரியுமே ஒழிய மற்றபடி நல்ல கிறிஸ்தவர்களாய் வாழ தெரியாது. ஏனென்றால் அவர்களிடத்தில் புண்ணியம் என்பது கிடையாது. தங்கள் அந்தஸ்தின் கடமைகளை சரிவர நிறைவேற்றுவதில்லை. தங்கள் அதிகாரத்துக்கு உட்பட்டவர்கள் ஒழுங்காய் வாழ்கிறார்கள் என்று கவனிப்பதில்லை. தாங்கள் செய்ய வேண்டிய நன்மையை செய்வதும் இல்லை. உண்மையும் உத்தமமான தேவ இறை பணிக்கு விசுவாசமும் சுய பரிதியாகமுமே அஸ்திவாரம். சுய ஒருத்தலும் நிறைந்த வாழ்வு வாழவும் சிலுவையில் உயிர்விடவும் திவ்ய இயேசு எந்த கருத்து தூண்டி ஏவினதோ அந்த எண்ணத்தோடு வாழ்கிறவர் உத்தமமான தேவ ஊழியர்கள். இவர்களை தமது உண்மையான சீடர்கள் என்று இயேசு கிறிஸ்துநாதர் ஏற்றுக்கொள்கிறார். உண்மையான இறைப்பணி வார்த்தைகளிலும் வீண் ஆசைகளிலும் அல்ல, செயல்களிலும் சுய செபத்திலும் ஒருத்தலிலுமே அடங்கியிருக்கிறது.
நம்மை பின்பற்ற பிரியப்படுகிறவன் எவனும் தன்னை மறுதலித்து தன் சிலுவையை சுமந்து கொண்டு நம்மை பின்பற்றட்டும் என்று இயேசு கிறிஸ்துநாதர் திருவுளம் பற்றுகிறார். இந்த வார்த்தைகள் விசுவாசத்தில் உறுதியில்லாதவர்களுக்கும் தேவ ஊழியத்திலும் திரு இருதய அன்பிலும் பலவீனர்களும் ஆகிய சில கிறிஸ்தவர்களுக்கு பயத்தை உண்டாக்கலாம். ஆனால் அவர்கள் திரு இருதயத்தை தங்களுக்கு உதவியாக கூப்பிடுவார்களே ஆகில் ஆண்டவருடைய வரப்பிரசாதம் அவர்களை பலப்படுத்தும். தங்களை தானே ஜெயிக்க கற்றுக்கொள்வார்கள். புனிதர்களின் தாராள குணத்தை பின்பற்றுவார்கள். உத்தம தேவ ஊழியத்தால் மோட்ச பாக்கியத்தை சுதந்திரித்துக் கொண்ட நம்மை போல் பலவீனருமாய் நமது சுபாவத்தை உடையவர்களுமாய் இருந்தார்கள். சிலருக்கு நம்முடைய வயதுதான், நம்முடைய அந்தஸ்துதான், நமக்கு வரும் சோதனைகளும் இடையூறுகளும் அவர்களுக்கும் வந்தன. ஆனால் அருட்கொடைகளுக்கு பிரமாணிக்கமாய் நடந்து தங்கள் சுபாவத்தோடு இடைவிடாமல் போராடி தேவ ஊழியத்தில் நிலைத்திருந்து தங்கள் முயற்சியாலும் சுய தியாகத்தாலும் சம்பாதித்த மோட்ச பாக்கியத்தை இப்போது அனுபவிக்கிறார்கள். புனித மார்கரெட் மரியம்மாள் இவ்விஷயத்தில் சொல்வதாவது: தேவ ஊழியத்தில் தளராத விடாமுயற்சியும் மீட்பு அலுவலில் பின்வாங்காத தைரியமும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். கடைசி வரையில் நிலைத்திருந்து ஜெயம் கொள்கிறவர்களுக்கு தான் மோட்ச முடி கிடைக்கும். இத்தகைய ஜெயசீலர்களில் நாமும் ஒருவராய் இருக்க வேண்டிக் கொள்வோமாக. ஒவ்வொருவரிடத்திலும் தான் விசேஷமாய் போராட வேண்டிய ஒரு முக்கியமான துர்க்குணம் உண்டு. சிலரிடத்தில் அது ஆகங் ஆங்காரமாயிருக்கலாம், வேறு சிலரிடத்தில் அது மோகமாயிருக்கலாம், இன்னும் சிலரிடத்திலே அது வேறு துர் துர்க்குணமாயிருக்கலாம். உனக்கு மிகவும் விருப்பமான இந்த விசேஷ துர்க்குணம் துவக்கத்தில் அவ்வளவு கனமானதாயும் ஆபத்து உள்ளதாயும் தோன்றாதிருக்கும். எந்தவித சிந்தனை, வாக்கு, செயல்களுக்கு இடம் கொடுப்பதும் நினைத்த புத்தகத்தை வாசிப்பதும் அவ்வளவு தவறில்லை என்று நீ நினைப்பாய். இவ்வகை தகாத யோசனைகளெல்லாம் சாத்தானிடமிருந்துதான் வருகிறது. நீ ஆரம்பத்திலேதான் இந்த தீய நாட்டங்களை ஜெயிக்காமல் இருப்பேயாகில் உன் ஆத்துமா ஈடற்றத்தை தடை பண்ணலாம் என்று சாத்தானுக்கு நன்றாய் தெரியும். இந்த பாவ நாட்டம் சிறிது சிறிதாய் வளர்ந்து உன்னிடம் முழுதும் குடிகொண்டால் சோதனை வரும்போது நீ கட்டாயம் சாவான பாவத்தில் விழுவாய் என்பதை சாத்தான் அறிந்திருக்கிறது. இந்த நரக பேய் உன்னுடைய விசுவாசத்தையும் புத்தியையும் தடுமாறும்படி செய்து உன்னை ஆபத்தான நிலையில் நிலைநிறுத்த தன்னால் இயன்ற முயற்சி செய்யும். நாம் எதிர்த்து போராடாத ஒரே ஒரு பாவ நாட்டம் நம்மை நித்திய கேட்டுக்கு உள்ளாக்கும் என்பதை மறந்து போகக்கூடாது. யூதாசிடம் பண ஆசை குடிகொண்டிருந்தது. இந்த ஒரே ஆசை பற்றுதல் அவனை எந்த நிலைக்கு கொண்டு வந்து விட்டதென்று யாவரும் அறிவோம். இன்னும் எத்தனையோ போர் பேர் தாங்கள் ஜெயிக்காமல் விட்ட ஒரே ஒரு துர்க்குணத்தால் நித்தியத்துக்கும் அழிவடைந்தார்கள். நம்முடைய விசுவாச குறைவும் தேவ ஊழியத்தில் நம்மிடத்தில் உள்ள பலவீனமுமே சாத்தானோடும் பாவ பாசங்களோடும் தாராள குணத்தோடு நாம் எதிர்த்து போராட நமக்கு பெரிய தடையாயிருக்கிறது.
உலக விஷயங்களில் நாம் காண்பிக்கிற விடாமுயற்சியும் தைரிய சுறுசுறுப்பும் தேவ ஊழியத்திலும் நாம் காண்பிக்கும்படி கடவுள் அருள் புரிவாராக. ஒரு வேலையை விரும்பி அல்லது செல்வ மகிமையை தேடி சில கிறிஸ்தவர்கள் ராப்பகலாய் அதே ஞாபகமாயிருப்பார்கள். தாங்கள் விரும்புகிற காரியத்தில் வெற்றி அடையும் வரையில் தங்களால் ஆன பிரயாசப்பட்டு மிக பெரிய துயரங்களையும் கஷ்ட நஷ்டங்களையும் முழு மனதோடு ஏற்றுக்கொள்வார்கள். திரு இருதய பக்தர்களோவென்றால் தேவ ஊழியத்தில் பிரமாணிக்கமும் தாராள குணமும் உள்ளவர்களாய் நடக்கும்படி கிறிஸ்தவனுக்குரிய புண்ணியங்களை எல்லாம் அனுசரித்து தங்கள் கடமைகளை எல்லாம் உத்தம விதமாய் நிறைவேற்றி இயேசுவின் திருஇருதயத்தின் சித்தப்படி தாங்கள் இருக்கிற நிலையில் தங்களை புனிதப்படுத்த தினமும் தங்கள் தீர்மானங்களை புதுப்பிக்க வேண்டும். பிரான்ஸ் நாட்டு பிரபுக்களில் ஒருவராகிய எஸ்லியா தமது அனுதின இருப்பிடமாகவும் தேவாலயமாகவும் இயேசுவின் திருஇருதயத்தை தேர்ந்து கொண்டார். தமது கடமையின் நிமித்தம் ஒரு சமயம் குடும்பத்தை விட்டு பல மாத காலம் தூரமான இடத்திற்கு சென்றிருந்த போது அவருடைய பக்தியுள்ள மனைவி அவருடைய நலனை பற்றி மிகுந்த கவலையோடு விசாரித்தாள். பிரபுவானவர் மறுமொழியாக, நீ என்னை எந்த நேரத்திலும் பார்க்க முடியும் என்ற நிலையில் இருக்கும்போது ஏன் இவ்வளவு கவலைப்பட வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. இயேசுவின் திரு இருதயம் என் வசிக்கும் இருப்பிடமென்று உனக்கு தெரியும். நான் அங்கேதான் நாள்தோறும் வாழ்கிறேன். உனக்கு எந்த நேரம் விருப்பமோ அந்த நேரத்தில் என்னை நீ அங்கே காணலாம் என்று எழுதினார். சிந்தனை: இயேசுவின் சத்தத்தை நீ கேட்கும்போது உன் இருதயத்தை இறுக செய்யாதே. சில வேளை இந்த சப்தம் ஒருபோதும் திரும்ப உன் காதில் விழாது. தமக்கு சொந்தமான இருதயங்கள் சுயநலத்திலிருந்து வேறு எந்த பற்றுதலிலிருந்தும் விலக வேண்டும் என்பது ஆராதனைக்குரிய இயேசுவின் திரு இருதயத்தின் விருப்பம். ஜெபம். இயேசுவின் இனிய திரு இருதயமே, நான் உம்மை அதிகம் அதிகமாய் அன்பு செய்தருளும்.